ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஜோதிடம் சார்ந்த இன்றைய தலைப்பு, ராகுவுடன் புதன் இணைகின்ற நிலையில் ஒரு ஜாதகருக்கு என்ன மாதிரியான பலன்களை தருவார் என்பதை பற்றி பார்க்கின்றோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உன் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதுபோன்று செய்வதன் மூலமாக என்னுடைய வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நன்றி. தலைப்பில் போகலாம். ராகுவுடன் புதன் இணைவு நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு வரோம். ஒவ்வொரு கிரகங்களும் ராகுவுடன் இணையும் பொழுது என்ன மாதிரியான பலன்களை தருவார் என்று பார்த்தோம். அந்த வகைகளில் இன்னைக்கு பார்க்க போகிறது ராகுவுடன் புதன் பகவான் இணைகின்ற நிலையில் என்ன பலன்களை தருவார். நமக்கு தெரியும், புதன் என்றாலே மொழித்திறன், எண்கள், எழுத்து, சொற்கள், கற்பனை, பேச்சு திறமை எல்லாமே புதன் தான். வித்தைக்காரகன். பேச்சினால் ஒருத்தன் சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவன் ஜாதகத்தில் புதன் வலிமையாக இருக்கணும். சரிங்களா? ஒரு ஒரு சாதாரண பெட்டி கடையிலிருந்து மிகப்பெரிய ஜவுளி கடையிலிருந்து புதன் நல்லா இருந்ததுன்னு சொன்னால் நிச்சயமாக அங்கே விற்பனை நல்ல நிலையில் இருக்கும். ஏன்னா ஒருத்தரை பேசி அவர்களை சரி செய்கின்ற அந்த திறமை புதனுக்கு மட்டுமே உண்டு. ரசித்து பேசுவார், பிறர் ரசிக்கும்படி பேசுவார். புதன் கல்விக்காரகன், மொழிக்காரகன், வித்தைக்காரகன் பாய்ங்க. கற்பனை சக்தி மிகுந்த ஒரு கணக்குத்துறை, ஆராய்ச்சி படிப்பு, சரிங்களா? ஜோதிடம், விஞ்ஞானம் எல்லாமே புதன் தான். சரிங்களா? புதிய தொழில்நுட்பம், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அறிவு அறிவுக்கு உண்டான அத்தனை சாஸ்திர சம்பிரதாயங்களும் புதனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குகின்ற ஒரு அமைப்பு. அவ்வளோ உயர்வு பெற்ற இந்த புதனுடைய காரகத்துவம் ராகுவுடன் இணையும் பொழுது கெடுமா என்றால் அதான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ராகு என்றாலே இயற்கை பாவர். சரிங்களா? நம்ம அடிக்கடி சொல்லிக்கிறேன், ராகுனாலே ஒரு அடுத்தவர்களை ஏமாற்றி எப்படி இருந்தாலும் தான் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியும், குறுகிய காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிற்கு நாம் வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் துடிப்பில் இருப்பார். கூரை வீட்டில் இருப்பார். மிகப்பெரிய பங்களாவில் இருக்கிற மாதிரியான ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்புவார். ஆனால் அதற்கான சூழ்நிலைகள் இருக்காது. இது ராகுவோடைய தன்மை இது. சரிங்களா? ஸோ இப்போ இந்த நேரத்தில் தனித்த புதன் தனித்த புதன் சுபர், ராகுவுடன் இணைந்த புதன் பாவராக மாறுவார். சரிங்களா? சரி, இந்த இடத்துல நீங்க எப்பொழுதுமே பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த புதன் ஒரு லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார் என்று பார்க்கணும்.
என்னுடைய அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஒரு ஜாதகத்தில் ஒரு லக்னத்திற்கு இந்த புதன் பகவான் சுப ஆதிபத்தியம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று இந்த ராகுவுடன் இணையும் பொழுது நிச்சயமாக ராகு மகாதசை நல்லதே செய்யும். ஒரு லக்னத்திற்கு அசுப ஆதிபத்தியம் பெற்று அந்த புதனுடன் ராகு இணைகின்ற வேளையில் ராகு தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் புதனை போல செயல்பட்டு கடுமையான கெடுபலன்களை கொடுத்து விடுவார். சரிங்களா? இது மறந்துடவே கூடாது. எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் ராகு புதன் இணைவா என்ன லக்னம், சப்போஸ் விருச்சிக லக்னம், அடிக்கடி சொல்லுவேன், புதன் திசை வருது அல்லது அல்லது இந்த புதனோடு இணைகின்ற ஒரு கிரகத்தினுடைய தசை வருது அப்படின்னு சொன்னா உடனடியாக பார்ப்பேன், விருச்சிக லக்னமா இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டே JATHAGAM போடுவேன். என்னுடைய கிளைண்ட் வந்தாங்கன்னா பார்த்துட்டு வரும் பொழுதே விருச்சிக லக்னமா புதன் தசை வராமல் இருந்தால் நல்லது, அல்லது புதனோடு இணைந்த கிரகத்தினுடைய தசாபுத்திகள் நடப்ப நடப்பில் வராமல் இருந்தால் நல்லது அப்படின்னு வேண்டிக்கிட்டே ஜாதகத்தை எழுதுவேன். ஏன்னா விருச்சிக லக்னத்திற்கு புதன் தான் அட்டமாதிபதி, பதினொன்னாம் என்று சொல்கின்ற பாவாஸ்தானத்துக்கு அதிபதி புதன். அப்ப எட்டு மற்றும் பன்னிரெண்டுக்கு அதிபதியாக புதன் வருவதால் விருச்சிக லக்னத்திற்கு முதல் தரமான பாவியாக புதன் பகவான் வருவார். சரிங்களா? அப்ப விருச்சிக லக்னத்திற்கு ராகுவும் புதனும் இணைந்து எட்டாம் இடத்துல வச்சுப்போம். லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல புதன் ராகு இணைவு இருக்குது. புதனும் ராகு மிக நெருங்கி இருக்கிறாங்க. புதன் வக்ரம் அடையல, புதனுடன் ராகு மிக நெருங்கி இருக்குது. இந்த நேரத்தில் என்ன தசை வருதுன்னு பாருங்க. அப்ப ராகு மகா தசை வந்துச்சுன்னு சொன்னா ராகு புதனை போல செயல்படுவார். புதனுடைய ஆதிபத்தியமான எட்டாம் இடத்து பலன்களை ராகு செய்ய ஆரம்பிச்சிருவார். ராகுவோடு இணைந்த புதனுடைய பண்புகளையும் செய்வார், புதனுடைய வீட்டு பண்புகளையும் செய்வார். புதனுடைய இணைவின் காரணமாக புதனுடைய காரகத்துவத்தையும் இந்த ராகு பகவான் செய்வார். சரிங்களா? படிப்பை கொடுப்பார், கல்வியை கொடுப்பார், எல்லாத்தையும் கொடுப்பார், ஆராய்ச்சி படிப்புகளை கொடுப்பார், புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கொடுப்பார், பிறந்த இடத்துலேருந்து வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு செல்ல வைப்பார். அதே சமயத்தில் எட்டாம் இடத்தினுடைய அசுப ஆதிபத்தியத்தையும் அவர் செஞ்சிருவார். எட்டாம் இடத்தில் ராகு இருக்கவே கூடாது. எட்டாம் எட்டாம் இடத்தில் ராகு நின்று எட்டாம் பாவாதிபதியான புதனுடைய இணையும் பொழுது ராகு தன்னை எட்டாம் பாவாதிபதியான புதனை போலவே மாற்றிக்கொள்வார். ராகு ஒரு பச்சோந்தி கிரகம். எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டை அப்படியே எடுத்துப்பார். இங்க பாருங்க, எட்டாம் இடத்தில் ராகு இருக்குது, கூடவே எட்டாம் பாவாதிபதியான புதனும் இருக்குது. அவர் லக்ன அசுபர். புதன் இயற்கையில் நல்லவர், சுபர். ஆனா இந்த லக்னத்திற்கு அவர் யார்? இந்த லக்னத்திற்கு எட்டாம் இடமான துர்ஸ்தான அதிபதி.
சரிங்களா? கெட்ட பேர், வம்பு, வழக்கு, சிக்கல், உடல்நிலை சௌகரிய குறைபாடு எல்லாத்தையும் ஏற்படுத்திடும். ஆனால் விருச்சிக லக்னத்துக்கு ராகு எட்டாம் இடத்தில் நின்று இந்த விருச்சிக லக்னத்துக்கு சுபரான குருவோடைய பார்வை இல்லாத பட்சத்தில் அந்த காலகட்டத்தில் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுல ராகு மகாதசை வருதுன்னு சொன்னா நிச்சயமாக குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும். ராகு இங்க இருக்கும், கேது இங்க இருக்கும். லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு. இருபத்தி ரெண்டு வயசுல ராகு திசை வருது, நாற்பது வயசு வரலும் ராகு மகா திசை, அவ்வளவுதான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தான் அவங்க திருமணத்தை செய்யணும். நீங்க என்னதான் பொருத்தம் பார்த்தாலும் சரி, பத்துக்கு பத்து பொருத்தம் பார்க்குறமாங்க, நட்சத்திர பொருத்தங்கள்லாம் விட்டுருங்க, ஒரு அளவுக்கு பாருங்க. ஒரு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. சரிங்களா? சப்போஸ் இது ஒரு பெண்ணோட JATHAGAM சொன்னா இந்த பெண்ணிற்கு எத்தனை மாப்பிள்ளை நீங்க பார்த்து எவ்வளவு அற்புதமா பண்ணி வச்சாலும் சரி, இருபத்தி ரெண்டு வயசுல ராகு மகதசை வருதுன்னு சொன்னா நாற்பது வயசுக்கு பிறகுதான் இந்த பொண்ணுக்கு வாழ்க்கை. அப்ப அது வரல என்ன பண்றது? அதுதான் கர்மா. இதுதான் பூர்வீக கர்மா. சரிங்களா? பூர்வீகத்தில் செய்யப்பட்ட, பூர்வ முன்ஜென்மத்தில் செய்யப்பட்ட பாவ அமைப்புகள், அதை பேஸ் பண்ணி தான் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கர்மாவை அனுபவிக்க நம்ம பிறந்திருக்கிறோம். அப்ப விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரையிலும் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற ராகு தன்னை எட்டாம் பாவாதிபதியான புதனை போல செயல்பட்டு லக்ன அசுபராக மாறி கடுமையான கெடுபலன்களை கொடுத்துருவார். விபத்துகளையும் கண்டங்களையும் கஷ்டங்களையும் வழக்குகளையும் கொடுப்பார். குடும்ப வாழ்க்கையில் பிரிவினைகளை கொடுப்பார். குருவும் நீசமா போச்சு, லக்னத்துக்கு இரண்டாம் பாவாதிபதி, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி, தனாதிபதி நீசம், குடும்பம் இல்லை. சரிங்களா? அப்ப ராகு திசையில் குரு புத்தியில நிச்சயமாக டைவர்ஸ் பிரச்சனை. சரிங்களா? ஒருவேளை இது ஒரு பெண் JATHAGAM, கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த பொண்ணுக்கு சப்போஸ் இது ஒரு ஆண் JATHAGAM, ராகு மகதசை நடக்குதுன்னா அவர் கல்யாணம் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளிநாடு வெளிமாநிலங்கள் இருந்தாருன்னா ஓரளவு சமாளிக்கலாம். சப்போஸ் இந்த குரு பகவான் லக்னத்துக்கு பன்னிரெண்டில் மறைந்து இந்த வீட்டை பார்க்கிறார், ராகுவை பார்க்கிறார், நிலைமை கட்டுக்குள்ள இருக்கும். அப்பயும் கஷ்டம் தான் வரும், ஆனா நிலைமை கட்டுக்குள்ள இருக்கும். இப்ப லக்னத்தில் செவ்வாய், அப்ப லக்னாதிபதி ஆட்சி, லக்னாதிபதி செவ்வாய் ஆட்சி, எட்டாம் இடத்தில் ராகு புதன், லக்ன சுபர், லக்ன சுபர் குரு, குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்குது, எட்டாம் இடத்துக்கு இருக்குது. இந்த இடத்துல ராகு தசை வருது. சரிங்களா? அப்ப இவர் வெளிநாடு போனா தப்பிச்சுக்கலாம். வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருக்கும் பொழுது ராகு திசை பதினெட்டு வருஷமும் மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. இருந்தாலும் நிறைய எட்டாம் இடத்து சம்பந்தமான கண்டிப்பான பிரச்சனைகள் இருக்கும். சரிங்களா? வழக்குகள் இருக்கும், வம்பு வழக்குகள் இருக்கும், சிக்கல்கள் இருக்கும், அவமானங்கள் இருக்கும். தனாதிபதி லக்னத்துக்கு பன்னெண்டுல மறையிறார், பொருளாதார வகைகளில் பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? தட்டுப்பாடு, மன கஷ்டம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
எனவே ஒரு ஜாதகத்தில் ராகுவுடன் புதன் இணையும் பொழுது புதன் அந்த லக்னத்துக்கு சுபரா பாவரா? இந்த லக்னத்துக்கு அவர் பாவர். எனவே அந்த பாவருடன் இணைந்த ராகு கண்டிப்பாக தன்னை பாவராக மாற்றிக்கும். இதுதான் விஷயம். மற்றொரு எடுத்துக்காட்டு, இப்போ கும்ப லக்னம். கும்ப லக்னத்திற்கு புதன் ஐந்தாம் பாவாதிபதி மற்றும் எட்டாம் பாவாதிபதி. சரிங்களா? ஸோ லக்ன திரிகோணாதிபதியாக இந்த புதன் வருவதால் நிச்சயமாக இந்த லக்ன சுபர் புதன். சனியும் புதனும் நண்பர். ஒரு ஜாதகத்தில் சனியும் புதன் நண்பர். ஃபுட்பால் டீம் மாதிரி தான் நம்ம ஜாதகத்தில். சரிங்களா? ஒன்பது கோள்களும் இரண்டு டீமாக இருப்பாங்க. அதில் சூரியன் மையத்தில் இருப்பார், அவர் விட்டுருங்க, கோல் கீப்பர் மாதிரி, அவர் ரெஃப்ரி மாதிரி. சரிங்களா? இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் நாலு, குரு அணி சுக்கிரன் அணி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சனி புதன் இதெல்லாம் நண்பர்கள். சனி புதன் சுக்கிரன் இதெல்லாம் நண்பர்கள். அப்போ கும்பலக்கணத்துக்கு அதிபதியான சனி புதனை நண்பராக கருதுபவர், ஐந்தாம் பாவாதிபதி. இப்போ இந்த ஐந்தாம் பாவாதிபதி எங்க நின்றாலும் அந்த இடம் நன்மை செய்ய கடமைப்பட்டதாக மாறும். சரிங்களா? இப்போ லக்னத்துக்கு ஏழாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவாதிபதி புதன். சரிங்களா? லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இங்க இருக்கிறார். லக்னத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதி புதன் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். இந்த இடத்துல புதன் ராகுவோட இணைகிறார். புதன் ராகு இணைவு. சரிங்களா? இந்த சமயத்துல புதன் திசை வரக்கூடாது, அதான் விஷயம். புதன் எப்பெல்லாம் ராகுடன் இணைகிறாரோ லக்ன சுபராக புதன் வந்து லக்ன சுபராக புதன் வந்து ராகுவுடன் இணைகின்ற வேளையில் அங்க புதன் திசை வரக்கூடாது. ஏன்னா ராகுவால் புதன் கெட்டு போயிடுவார். புதனுடைய இணைவால் ராகு சுபத்துவப்படுத்தப்படுவார். அப்ப இந்த புதன் ராகு இணைவின் பொழுது ஐந்தாம் பாவாதிபதியான புதனுடன் ராகு இணையும் பொழுது ராகு சுபராகிறார். இந்த நேரத்தில் ராகு திசை வரும் பொழுது நிச்சயமாக பதினெட்டு ஆண்டு காலம் ராகு ஐந்தாம் இடத்து ஆதிபத்தியத்தையும் புதனுடைய காரகத்துவத்தையும் எடுத்து செய்வார். சூரியன் பலமா இருக்கின்ற நிலையில் இந்த ஏழாம் பாவாதிபதியான சூரியன் பலமாக உச்சமிட்டிருக்கின்ற காலகட்டத்தில் ராகு பகவான் நிச்சயமாக நன்மை செய்ய கடமைப்பட்ட கிரகமாக மாறிவிடும். உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? ஏழாம் இடத்துல ராகு இருக்குது, இது நாகதோஷம், இது சர்ப்ப தோஷம், இது தார தோஷம், கண்டிப்பாக ராகு திசையில் பிரிவினைகளும் பிரச்சனைகளும் வந்துடும், இவங்களை சேர்க்கக்கூடாது, ஏழுல ராகுன்றுவாங்க. தப்பு. ஏழாம் இடத்தில் ராகு நின்றால் இந்த ராகு சுபரோட இணைவு பார்வையில் இருக்குதா, லக்ன சுபரோட இணைவு பார்வையில் இருக்குதா?
அப்ப அந்த ராகு நன்மை செய்யும். லக்ன அசுபரோடு இணையுதா, அப்ப அந்த ராகு கண்டிப்பாக தீமைகளை செய்யும். ராகு யாரு கூடயும் சேரல, ஆனா ஏழாம் இடத்துல ராகு தனிச்சு நிக்குது, ராகு திசை முடிஞ்சு போச்சு, அதனாலேயும் உங்களுக்கு தொந்தரவு இல்லை. ராகு தனித்து ஏழாம் இடத்தில் நின்று ராகுக்கு வீடு கொடுத்த வீட்டாதிபதியும் பலம் இழந்த நிலையில் ராகு திசை நடப்பில் வரும் பொழுது அந்த ராகு என்ற எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த ஆதிபத்தியத்தின் வழியாகத்தான் கெடுதலை செய்யும். மறந்துடக்கூடாது. கும்பலக்னம், ஏழாம் இடத்துல ராகு. இந்த இடத்துல ராகு சுபரா இருக்கிறார். லக்ன சுபர் புதன். எட்டாம் இடத்து ஆதிபத்தியத்தை புதன் வைத்திருந்தாலும் கூட லக்னாதிபதிக்கு நண்பர் புதன். புதனோட ராகு இணையும் பொழுது, மிக நெருங்கி இணையும் பொழுது, இந்த புதனுக்கும் ராகுக்கும் வீடு கொடுத்த சூரியனும் பலமாக இருக்கின்ற நிலையில் ராகு பகவான் நிச்சயமாக தன்னுடைய தசாபதி காலகட்டத்தில் நன்மை செய்வார். ஆனால் ராகுவால் புதன் பீடிக்கப்பட்டிருப்பதனால் புதன் ராகுவோடு இணையும் பொழுது புதன் மகா திசை நிச்சயமாக கெடும். இதுதான் காம்பினேஷன். இது சுபர், புதன் சுபர், ராகு பாவர். பாவருடன் இணைந்த சுபர் கெட்டு போயிடுவார், சுபருடன் இணைந்த ராகு பலப்படுத்தப்படுவார். இந்த அமைப்புகள் தான் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. ராகு புதன் இணைவு, லக்னத்திற்கு புதன் யாருன்னு பாருங்க. லக்ன சுபராக புதன் வந்து அந்த புதனுடன் ராகு இணையும் பொழுது ராகும் சுபராக மாறி ராகு தன்னுடைய தசையில் நன்மையான பலன்களை செய்வார். லக்ன அசுபராக புதன் வந்து அந்த புதனுடன் ராகு இணைந்து ராகு திசை வரும் பொழுது ராகு தன்னை அசுபராக மாற்றிக்கொள்வார். ஸோ இதுக்கு இரண்டு எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் நிறையா உங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் சொல்கிறேன். ஸோ இது போன்று இன்னும் பல வீடியோ தலைப்புகள் உங்களுக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகுவுடன் சுக்கிரன் இணைந்தால், ஏன்னா ராகுவுடன் கேது இணைய முடியாது. ஏன்னா ராகுக்கு ஏழாம் வீட்டில் தான் கேது இருக்கும். ஸோ புதனுக்கு அடுத்தது கேது, ராகு கேது இணைவுன்னு சொல்ல முடியாது. எனவே ராகுவுடன் சுக்கிரன் இணைகின்ற வேளையில் என்ன மாதிரியான பலன்களை தருவார் என்பதை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஜோதிடம் பார்க்கவும் திருமண பொருத்தங்கள் பார்ப்பதற்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய மொபைல் நம்பருக்கு, WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.